M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம்மா, நமஸ்காரம். எம்ஜிஆர் டிவின்னு சொன்ன உடனே எனக்கு பயமா போயிடுச்சு. காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு சமயத்தில் நான் பெரியவர் எம்ஜிஆரை நேரில் கண்டேன் ஐந்தாறு முறை தினமணியினுடைய நிருபராக. அவர் phone தானே எடுப்பார்.
Okay
அவர் ஃபோன் டப்புன்னு அப்பெல்லாம் மூணு நாலு டிஜிட் தான் இருந்தது. Three eight one eight four four three eight like that you know ஒரு நாலு. இப்போதான் நிறைய எட்டு பத்து டிஜிட் வந்துடுச்சு ஃபோன்.
okay okay
அவரே சில டயத்தில் ஷூட்டிங்கில் இருக்கேன் அப்புறம் வாங்க அப்படிலாம் சொல்லுவார்.
okay sir okay sir
ரொம்ப மிக மிக சிறந்த மாமனிதன். தமிழகத்திற்கு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்த எம்ஜிஆர் என்ற பெயரில் இருக்கக்கூடிய டெலிவிஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பெரிய ஆத்மாவிற்கு நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு எம்ஜிஆர் வாழ்க என்று பேட்டியை துலக்க துவக்கலாம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார். சார், இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து வந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்திருக்கிறார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Politics, குடும்பத்தை அரசியலில் வெளிவந்த பூகம்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடியது. அவர் என்ன மினிஸ்டரா தொடர்றதுனால இந்த நீதிபதி கேட்டிருக்கார் எப்படி நீ தொடரலான்ட்டு, அதனால ராஜினாமா பண்ணிட்டார்னு ஒரு வதந்தி இருந்தாலும் இது பொன்முடியையும் பாதிக்கும். காரணம், அவரும் இலாக்கா இல்லாத மந்திரியாகத்தான் இருக்கிறார். அவரும் தொடர்ந்து மந்திரி பதவியில் இருக்கிறார். ஆக மு க ஸ்டாலின் முதலமைச்சர் செய்தது தவறோ சரியோ தெரியாது, பொதுமக்களிடையே அது தவறாகத்தான் படுகிறது யாழினி. காரணம், ஒரு கண்ணு சுண்ணாம்பு ஒரு கண்ணு வெண்ணெய். இவங்க வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவுத்து விட்டாங்க. காரணம் என்னன்னா, அவருடைய தம்பி கூடிய விரைவில் கைதானால் அவர் குடும்பத்தை தான் காண்பிப்பார். அப்பொழுது
சார், இத்தனை சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அப்ப குடும்பத்துல ஒரு குழப்பம் வரும். அதையெல்லாம் கட் பண்ணுன்ட்டு பிரியம் பண்ணிட்டார். இதை பாருங்க, நேத்தி கவர்னர் பண்ண ஒரு மாபெரும் சரியான சமயம், சரியான சமயத்தில் அவர் வெளிநடப்பு செய்ததெல்லாம் செய்தி மெரியாக வந்தது. ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேல் செந்தில் பாலாஜி ராஜினாமாவை கொடுத்து கவர்னருடைய நியூஸை பின்னாடி தள்ளிட்டாங்க. ஸோ அதிலே ஒரு நியூஸ் ஹேண்டில் பண்றதுல திமுக மாதிரி ஒரு ஒரு நன்றாகவும் பண்ணுவாங்க, அசிங்கமாகவும் பண்ணுவாங்க. ஸோ தேர்ஃபோர் செந்தில் பாலாஜியோட resignation is directly reflecting upon the family squa feud in the top political leadership.
Sir, இத்தனை நாளாக பொறுமை காத்துட்டு வந்துட்டு இப்ப திடீர்னு ராஜினாமா பண்ணிருக்காருன்னா இப்போ இந்த பின்னணியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
பெயில் அப்ளிகேஷன் வரப்போகுது. பெயில் அது கிடைச்சா பெயில் கிடைச்சிருமோன்னு நினைஞ்சாங்க நினைச்சாங்க நடக்கல. ஆனாலும் பத்து மாதங்களுக்கு முன்பாக இவர் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது இருந்த சூழ்நிலை இப்பொழுது இல்லை. தேர்தல் அழுத்தம் வந்துவிட்டது. தேர்தலின் சமயத்தில் அவர் மந்திரியாக இருந்தால் அது ஒரு பேச்சு பொருளாகும். அதையும் தவிர பணம் எங்கு இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், செந்தில் பாலாஜி தான் திமுகவுடைய பொருளாளராக நியமிக்கப்படாத பொருளாளராக இருந்தார். டி ஆர் பாலு நாம்கே வாஸ்தே தான் இருந்தாரே தவிர அனைத்து பண விஷயங்களும் குடும்பம், செந்தில் பாலாஜி, முதலமைச்சர், இப்படித்தான் ஒரு லைன் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ அதனால அவருடைய அவருடைய ராஜினாமா என்பது அதிர்ச்சி அதிர்ச்சியை தந்தாலும் முதலமைச்சருடைய ஒரு சமயத்தை, அதாவது டைமிங் பார்த்தால் குடும்ப அரசியல் தான் என் மனதில் வருகிறது யாழினிமா.
சார் செந்தில் சார் செந்தில் பாலாஜி அவர்களோட பதவி மேல கைய வச்சா நிச்சயமா அவர் அமைதியாலாம் இருக்க மாட்டாரு. அவருக்கும் ஒரு நிறைய விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் அவர் ஏற்படுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்ப அவரே ராஜினாமா பண்ணியிருக்காரு. சோ அவருடைய நிலைமை என்ன, அவருடைய எதிர்காலம் என்ன இதற்கு பிறகு?
அவருடைய எதிர்காலம் இருட்டடிப்பாகத்தான் இருக்கிறது. அவருடைய தம்பி கைதானால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவிற்கு இது ஒரு பேச்சு பொருளாகும். அதை பிரியம் பண்ணி, அதாவது கட் பண்ணி விட்டாரு முதலமைச்சர், பிரியம் பண்ணியிருக்கார் முன்கூட்டியே ஆக்ஷன் எடுத்ததுனால. He somehow acted cleverly தான் என் மனசுல படுதுமா யாழினி.
சரி, இதுக்கு முன்னாடி நம்ம பேசின இன்டர்வியூல நீங்க சொல்லியிருந்தீங்க, இன்னும் சில அமைச்சர்கள் மீது எல்லாம் குறி திரும்பும், ஐந்து அமைச்சர்கள் வந்து தன்னுடைய பதவியில இருந்து இழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா இது செந்தில் பாலாஜி அவர்களோடையும் பொன்முடி அவர்களோடையும் முடிஞ்ச மாதிரி தெரியுது.
யார் யார் சொன்னாங்க? தப்பு, தப்பான கருத்து யாழினி. காரணம் என்ன என்று கேட்டால், ரெய்டு என்பது, பரிசோதனை என்பது ஒரு தொடர்கதை. அந்த ப ரெய்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டூ மந்த்ஸ் பின்னாடி they plan it. மத்திய இன்கம் டேக்ஸாக இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, இடியாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் புரோட்டோகால் என்ன இருக்கிறது என்று கேட்டால், இரண்டு மாத மாதங்களுக்கு முன்பாக, சப்போஸ் உதாரணத்துக்கு சொல்றேன், ராஜகோபாலன் யாழினி வந்து இடியில வந்து மாட்டின்றாங்கன்னு வச்சுக்கல, ராஜகோபாலனே மாட்டின்றாருன்னா என்னை பிடிப்பதற்கு தொலைபேசியை தொடர்பு கொள்வார்கள். என்னுடைய வக்கீல், என்னுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், என்னுடைய மனைவி, என்னுடைய டிரைவர், என்னுடைய வேலைக்காரர்களை எல்லாம் சுற்றி வளைத்து பிறகு என்னிடம் வருவார்கள். அதற்கு இரண்டு மாத காலம் டைம் தேவை. என்னுடைய வீட்டில் ரெய்டு நடக்க வேண்டும் என்றால் குறைந்தது ஐம்பது அல்லது அறுபது அதிகாரிகளை கொண்டு தான் அந்த பட்டாளம் அமைக்கப்படும். லோக்கல் போலீஸை கொண்டு வந்து நாலு பாகம் சுருட்டி விட்டு உள்ளே சோதனை போடுவார்கள். அது கணக்கு இந்த இயற்கை சீற்றம் வந்து விட்டது. அதையும் தவிர யாழினி, ஒரு ரகசியத்தை சொல்ல விரும்புகிறேன். உதயநிதியும் சரி முதலமைச்சரும் சரி நரேந்திர மோடியிடம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சரணம் இருந்தார்களே, அது என்னது? What is the reason why they surrender before prime minister? அதெல்லாம் கேட்பாங்கல்ல பொதுமக்கள். எதுக்குங்க ஒரு கேலோ இந்தியாவுக்கு நான் கூப்பிடுற வரேன்னுட்டு மீதி அமைச்சர்கள்லாம் இல்லாத துரைமுருகன் வராமல் உதயநிதி ஸ்டாலினுடைய ஸ்டேட்டஸ் என்னங்க? மந்திரியா இருந்தா கூட செகண்ட் டைம் பார்க்கிறாரு prime minister. There is something fishy. அதை பிரைம் மினிஸ்டர் கூட கிளியர் பண்ணி ஆகணும். பொதுமக்களிடையே அது வந்தாகணும் அந்த விஷயம். திருச்சி மாநாட்டு அந்த பிரைம் மினிஸ்டரோட பேச்சத்தை முதலமைச்சர் கேட்கிறார் என்று கேள்விப்பட்டேன். மற்ற நாள் மூணு மணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டாராம் பிரைம் மினிஸ்டர். அதுக்கு எது நடந்திருக்கு திரைமறைவில்? ஸோ ஆக மொத்தம் நான் சென்ற முறை சொன்னதினுடைய ஐந்து மந்திரிகள் இன்னமும் இருக்கிறார்கள். ஆறாவது மந்திரி பெரியசாமியும் சேர்த்து கொள்ளுங்கள். நேற்று கோர்ட்டில் ஜஸ்டிஸ் அனந்தகிருஷ்ணன் கூட வெங்கடேசன் கூட சொல்லியிருக்காரு, பெரியசாமியோட கேஸ் நான் ரிஜெக்ட் பண்றேன்னு. So it's a continuing process. Twenty twenty ஃபோரில் நரேந்திர மோடி தான் வருவார் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் என்று ஒரு சூழ்நிலை வடநாட்டில் பரவலாக பேசப்படுவதால் they must postpone the stagger it out. ஏப்ரலுக்கு அப்புறம் ஜெயிச்சுட்டு அப்புறம் பாருங்க, ஒரே தாக்கமாக தாக்கம் இருக்கும். இப்போ என்ன, இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ள election commission is going to announce the dates for Lok Sabha polls. அது once it is announce from that date model code of conduct comes into effect. அதனால அப்போ ரெய்டெல்லாம் இருக்காது. இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள ஏதாவது நடக்குமான்னு வெயிட் அண்ட் வாட்ச்.
சார், நீங்க குறிப்பிட்டிருந்த மாதிரி நேற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வு, ஆளுநர் அவர்கள் தன்னுடைய உரையை முழுவதுமாக வாசிக்காமல் தேசிய கீதத்திற்கு முன்பாகவே, இசைப்பதற்கு முன்பாகவே வெளியேறிவிட்டார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் செய்தது சரி, சபாநாயகர் செய்தது தவறு, முதலமைச்சர் செய்தது தவறு என்ற ரீதியில் தான் என்னுடைய ஒரு பாட்டையை நான் வகுக்க இருக்கிறேன். ஆளுநர் ஒரு சட்டத்திற்கு உட்பட்டவர். ஆளுநர் உரை என்பதை நான்கு முறை ஐந்து முறை படித்து பார்த்த பிறகுதான் ஆளுநர் அதை படிப்பார். எந்த ஆளுநராக இருந்தாலும் சரி. பன்வாரிலால் புரோஹித்தா இருந்தால் கூட நிறைய அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்காரு. அவங்க டிராஃப்ட் ஸ்பீச் வந்து கவர்மெண்ட்டினுடைய பாலிசி எது இருந்தாலும் அந்த பாலிசி is my government தான் சொல்லுவார் governor. He won't say elected government, it is my government. Because பொதுமக்கள் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை பொதுமக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை தேர்ந்தெடுத்த பிறகு மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம் ரவியினுடைய அரசாங்கமாகத்தான் இருக்கும். அன்று மட்டும் அவர் எனது அரசாங்கம், my government my government தான் பேசுறாரு. அவரை போய் வீர் சாவர்கருடைய தோஸ்து, ஆர் எஸ் எஸ் தோஸ்துன்னா சபாநாயகர் குற்றம் சாட்டியதாகத்தான் வீடியோ வெளிவந்தது, அந்த பேச்சு இருந்தது. இப்போ என்னுடைய ஸ்டேட்டஸ்னே தெரியவே இல்லையே. இப்போ அதை அவை நீக்கம் செய்தார்களா, படித்தார்களா இல்லையா, பத்திரிகைகள் வருமா வராதா, போடலாமா போடக்கூடாதா, எந்த பிரச்சனைகள் உருவாகிவிட்டது. இதை மு அனைத்தையும் மாண்புமிகு சபாநாயகர் தவிர்த்திருக்கலாம். சபாநாயகரும் அரசியல் செய்ய ஆரம்பித்து விட்டது மாபெரும் துரதிருஷ்டம் தமிழக அரசியலுக்கு என்று தான் நான் கருதுகிறேன். காரணம், பற்பல சபாநாயகர்களை நான் பார்த்திருப்பதால் என்னுடைய நாற்பது ஆண்டு கால பல பத்திரிகை துறையில் Lok Sabha, state assembly speakers, they have immense powers. Suddenly அந்த அப்பாவு நாளை காத்தால என்ன அரெஸ்ட் பண்ண முடியும், அவ்வளோ பவர் இருக்குது அவருக்கு. ஆனால் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. அதைக்குத்தான் பி எச் பாண்டியன் சொன்னால் வானராவ ஒரு அதிகாரம் என்னிடம் இருக்கிறது என்று. Lok Sabha speaker, he can send you to jail, he can disqualify you. பத்து லட்சம் பேர் எலெக்ட் பண்ணா கூட ஒரு ரெசல்யூஷன்ல speaker can disqualify the member of parliament. இந்த பின்னணியில் பார்த்தால் அப்பாவு செய்தது மாபெரும் தவறாகத்தான் கண்காணிக்கப்படுகிறது வட இந்தியாவில். குறிப்பாக என்னை பொறுத்த மட்டில் வட இந்திய பத்திரிகைகள் கூட எதிர்வினையாகத்தான் எழுதியிருக்கிறார்கள்.
சார், நான் எப்படி தமிழ்நாடு அரசு என்ன அறிக்கை தயாரிச்சு கொடுக்குதோ அதை தானே ஆளுநர் அவர்கள் வந்து வாசிக்கணும். இது நாள் வரை அப்படிதான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு, அதுதான் மரபு. அப்படிங்கிறப்போ அதை வாசிக்கிறதுல ஆளுநர் அவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? அவர் செய்தது சரியா?
அவர் செய்தது சரி, அவருக்கு சிக்கல் ஒன்றுமே கிடையாது. அவர் செய்தது கரெக்டாக செய்தார். ஏன் என்று கேட்டால் அவருக்கு என்று ஒரு பேச்சு சுதந்திரம் இருக்காதாமா? யாழினிக்கு எப்போது ஒரு பேச்சு சுதந்திரம், ராஜகோபாலனுக்கு ஒரு பேச்சு சுதந்திரம்லாம் இருக்கும் பொழுது ஏன் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கக்கூடாது? அவர் he's also control by the fundamental rights of constitution of India. அவர் சொன்னால் நிராகரிக்கலாமே. எங்க அவர் அறிக்கை அனுப்புகிறார் பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கும் உள்துறை அமைச்சருக்கும். அதற்கு மாறாக தமிழக அரசாங்கம் அறிக்கை கொடுத்தால் அது கான்ட்ரடிக்டரி ஆகாதா? அதைத்தானே ஆளுநர் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். புரிந்த விஷயத்தில் என்னை பொறுத்த மட்டில் ஆளுநர் செய்தது சரி என்பதுதான் யதார்த்தம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து it will stand with governor governor.
Sir, ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு, நாங்க தான் முன்னாடியே கொடுத்தோமே, அப்பெல்லாம் எதுவும் சொல்லாம பிரிண்ட் போட்டு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்படி சொல்லுவது என்பது சரியா அப்படின்னு கேக்குறாரு. அவரு கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு சார். இது திட்டமிட
ஞாபகம் யாம யாருக்கு யாரும் இல்லைங்கிறீங்களாம்மா? அவங்க எழுதி கொடுக்கலாமா அப்படி? ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை உடையவர் வீர் சாவர்கருடைய பின்தொடர்பவர்கள் எழுதலாமா அப்படி?
அவர் கவர்னர் வந்து தமிழகத்தில் மத மாற்றம் நடக்கிறது என்று எழுதியிருக்கிறார், படிச்சிருப்பாரு. அதெல்லாம் ஏன் எழுதல அவங்க? இந்துக்களை மத மாற்றம் செய்கிறார்கள் என்று தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அறைகூவல் விடுகிறார் ஆளுநர். அதெல்லாம் பண்ணாத ஆளுநர் ஒழிக, அமித்ஷா ஒழிக, நரேந்திர மோடி ஒழிக, இது யார் தாங்க வாழறது கட்சியில? தமிழ்நாட்டில் எல்லாமே ஒழிக ஒழிக தானே இருக்காங்க. அதைத்தானே அவர் சொல்லுகிறார் மீண்டும் மீண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு என்பது குறைந்து விட்டது என்பதைத்தான் ஆர் என் ரவி சுட்டி காட்டுகிறார். சட்ட ஒழுங்கு இருக்கிறது என்று எப்படி படிப்பார் அவர்? அதனால படிக்க மாட்டேன்ட்டார். இது ஒரு புது கான்ஸ்டிடியூஷன் கிரைசிஸ் உண்டாக்கி இருக்கார் கவர்னர். இதிலிருந்து எப்படி மு க ஸ்டாலினோ அப்பாவோ வெளிவர போறாங்க? இதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போட்டீங்கன்னா அது ஃபண்டமெண்டல் ரைட், அந்த கவர்னர் கவர்னர் ஆர்கியூ பண்ணுவார். அப்ப என்ன பண்ணுவீங்க? ஸோ ஆக மொத்தம் இந்த மோதல் முட்டும், மோதலுக்கு முடிவு கிடையாது, முற்றுப்புள்ளி கிடையாது.
இன்னொன்னு, தேசிய கீதத்தை முதல்ல இசைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது நாள் வரை தமிழ்நாடு நிகழ்வுகள் எல்லாம் எல்லாமே அரசியல் நிகழ்வுகள்ல சரி, முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து இசைக்கப்படும், கடைசியில வந்து தேசிய கீதம் இசைக்கப்படும். அப்படித்தானே வழி வழியா வந்து மரபு தொடருது. அப்படிங்கிறப்போ இப்ப திடீர்னு அவர் வந்து தேசிய கீதத்தை மொத இசைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இல்லை?
அது தேசிய கீதத்தை ஏன் அவமதிப்பாரே? தேசிய கீதமும் பாடட்டும், தமிழ் நல்வாழ்த்து வாழ்த்தும் பாடட்டும். யாரும் வாண்டாங்களே. முதல்ல தமிழ் வாழ்த்தை பாட்டிட்டு தேசிய கீதத்தை போட்டுக்கலாமே, ஏன் அட்ஜஸ்ட் பண்ணி கூடாது? தமிழக அரசாங்கம் தேசிய கீதத்தை அவமதிக்கிறதா? போன வாட்டி இவர் வாக் அவுட் பண்ணான்னு கண்ணா பண்ணாங்க, பெண்ணா சொன்னாங்களே, இப்ப ஏன் இந்த திமுக வாஸ் வாபஸ் வாங்குறாங்க அத்தை? ஏங்க, கவர்னர் வந்து பத்து மணிக்கு வராரு உள்ள, தமிழ் வாழ்த்து பாடிடலாங்க, தேசிய கீதம் பாடுறது தப்ப என்ன இருக்குது? சென்ற முறை தேசிய கீதத்துக்கு அவமதித்தாலே அதுக்காக தான் did for date remember தட்னா தோசை திருப்பி போட்டாரு கவர்னர். நீ படின்னு சொல்லி எழுதி அனுப்பிச்சிருக்காரு, படிக்க மாட்டேங்கிறாங்க. தேசிய கீதத்திற்கு அவமானப்படுத்தியது ஆதி அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை மறைமுகமாக சுட்டி காட்டி விட்டாரே ஆளுநர்.
இறுதியில் சபாநாயகர் அவர்கள் வந்து கோட்சே சாவர்க்கரோடு ஆளுநர் அவர்களை தொடர்பு படுத்தி பேசியது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தப்பு. அப்பாவு அவர்கள் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. அப்பாவு அவர்களுக்கு யாகாராவாயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு நாவடக்கம் தேவைங்கம்மா. என்னதான் கான்ஸ்டியூஷன் பொசிஷன் இருந்தா கூட அப்பாவு அவர்கள் பழைய தலைவர், விஷயம் தெரிஞ்சவர், அவர் வேண்டுமென்றே செய்கிறார். அதைத்தானே பேச்சு பொருளாக்கி விட்டார்களே.
அது இப்போ ஒரு ஹிந்து மக்களுக்கும் காந்தி படி வந்தவர்களுக்கெல்லாம் அது ஒரு மனதில் ஒரு ஒரு சொட்டு வந்து விட்டதே. அப்பாவை பேசியது தவறு, அப்பாவை பேசியிருக்க கூடாது. அந்த மாதிரி அப்பாவு அவர்களுடைய கருத்து என்பது மதிக்கக்கூடிய ஒன்று.
சொல்லுங்க சார்.
அப்பாவு அவர்கள் சபாநாயகர், அப்பாவுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது ஆளுநருக்கு அடுத்ததாக வந்தாலும் அவர் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது.
இந்த முறை அமைச்சர்கள் எல்லாம் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருந்தாங்க, அதை நீங்க கவனிச்சீங்களா? ஏன்னா போன முறை பொன்முடி அவர்கள்லாம் வந்து ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு பண்ணும்போது ரொம்பவே கத்தினாரு. இப்ப அவர் அமைச்சரா இல்லாதது குறிப்பிடத்தக்கது. சோ இந்த முறை எல்லா அமைச்சர்களும் அமைதியா இருந்ததுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மு க ஸ்டாலினுடைய அறிவுரை. அவர் முதலமைச்சர் ஒரு இசை செய்கை காண்பித்திருந்தால் ஆளுநரை வெளியே போட்டு விட்டுருக்க மாட்டாங்க. சபாநாயகர் தனபால் இருந்த பொழுது எத்தனை அட்டகாசம் வந்து மேஜை மீது ஏறி நின்ற இதே திமுகவினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அம்மையார் ஜெயலலிதாவினுடைய சேலை உருவிய துரைமுருகன் போன்ற அமைச்சர்கள் அப்பொழுது இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். வயதான காலத்தினால் அவரால் நடக்க முடியவில்லை, ஓட முடியவில்லை. எண்பத்தி நாலு வயது ஆகிவிட்டது துரைமுருகனுக்கு. அவரும் கூச்சல் போட்டு இருக்கலாம். ஆனாலும் கூச்சல் நடுவே வந்தது. தங்கம் தென்னரசு மந்திரிகள்லாம் சமாதானத்தை காண்பிக்கவே வாயமூடின்னு வெளில போனாங்க. இல்லாம கவர்னரை தாக்கி இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கின்ற அம்மா.
இது போன்ற ஆளுநரோடு ஒரு மோதல் போக்கில் ஈடுபட்டு ஈடுபடுறது வந்து திமுகவுக்கு எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
பொதுமக்களிடையே ஒரு கசப்பு வரும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல பல தவறுகள் செய்தாலும் இதுவும் ஒரு தவறாக வரும். பொதுமக்களிடையே ஒரு பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் ஆளுநரை கொலை பண்றேன்னு சொன்னார். அவருக்கு திருப்பி அட்மிட் பண்ணிட்டாங்க பி டி டிஎம்கேல ஒரு பேச்சாளர். அவரை உசுப்பி விடுவது திமுக தான் என்று நிலைமை வந்து விட்டது. படித்த சமுதாயத்தினரிடையே, படிக்காத ஒரு ஓட்டு போடுபவர்கள் சமுதாயத்தினிடையே ஆளுநர் செய்வது சரி என்று ஒரு மனப்பான்மை வறுமையானால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் அடிக்கும் என்று நான் கருதுகிறேன் யாழினி.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.